அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் சயாஸ் அகமது அவங்க வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கண்டா, இப்போ சூனியத்திற்கு தாக்கம் இருக்கிறது, சூனியத்தால் ஒரு மனிதனுக்கு பாதிப்பை ஏற்படுத்த முடியும் என்று நம்புவது வந்து சிற்குன்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இப்படி சொல்லக்கூடிய இதை நம்பக்கூடியவர்கள் சூனியத்தினால பாதிப்பு ஏற்படுத்த முடியும், சூனியத்தினால ஒருவரை வந்து முடக்க முடியும் என்று நம்பக்கூடியவர் பின்னாடி நின்று தொழக்கூடாது, இப்படி நம்பக்கூடியவர் பின்னாடி நின்று தொழக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லி கொண்டு வந்தோம். ஆனால் இப்போ சகோதரர் பிஜே என்ன சொல்றாருன்னா, அந்த சூனியம் சம்பந்தமா குர்ஆன்ல வந்திருக்குது, ஹதீஸ்ல வந்திருக்குது அப்படிங்கிறதுக்காக ஒருவர் நம்பினா சூனியம் என்பது சிறுக்கு தான், சூனியத்திற்கு தாக்கம் இருக்கிறது என்று சொல்வது சிறுக்கு தான். ஆனா இப்ப ஹதீஸ்ல வந்திருக்கா இல்லையா, ரசூலுல்லாஹ்க்கு சூனியம் செய்யப்பட்டதாக செய்தி வருதா இல்லையா? அப்ப குர்ஆன்ல வந்து 2:102 வந்து சிகரை கற்றுக் கொடுத்தார்கள், சூனியத்தை கற்றுக் கொடுத்தார்கள் வருதா இல்லையா? இந்த அடிப்படையில ஒருவர் நம்பினார்னா அவர் பின்னாடி நின்று தொழுகலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை வந்து பிஜே சொல்றாரு. இது சரியா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதாவது நம்ம ஆரம்பத்துல என்ன நிலைப்பாடுல இருந்தோமோ அந்த நிலைப்பாடு தான் சரியான நிலைப்பாடு. ஆனா இப்ப பிஜே புதுசா சொல்றாரா இல்லையா, இது வந்து சரியான ஒரு நிலைப்பாடு இல்லை. இது வந்து இந்த நிலைப்பாடை பொறுத்தளவுக்கு இதைத்தான் ஆரம்பத்துல பலரும் சொன்னார்கள். அப்படி சொல்லக்கூடிய நேரத்துல கூட நம்ம அதை தவறு என்று சொல்லி நம்ம சொல்லியிருக்கிறோம். அதுக்கு காரணம் நம்ம என்ன சொன்னோம் அப்படின்ட்டா, அதாவது ஒரு ஹதீஸ் இருக்குது, சிறுக்க பொறுத்தளவுக்கு அது சில விஷயங்கள் நுணுக்கமான சில விஷயங்கள் இருக்குது, அது எல்லாராலையும் புரிந்து கொள்ள முடியாது. அதை விளக்கி சொல்லக்கூடிய நேரத்துல வந்து அதனுடைய யதார்த்தம் பளிச்சுண்டு விளங்கும். அப்படி விளங்கக்கூடிய நேரத்திலையும் மனமுரண்டாக இல்லை நான் சொல்லுவதான் சரி என்று இருக்கக்கூடியவர்கள் அது வந்து உண்மையிலேயே சிற்கான காரியத்துல தான் ஈடுபடுறாங்க, அது சிற்கத்தான் நம்புறார்கள் அப்படிங்கிற அடிப்படையை நம்ம என்ன செஞ்சோம் சொன்னோம். இப்போ உதாரணமாக எடுத்து வைக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் தான். என்ன ஹதீஸ் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து ஒரு யூதர் வந்து, நீங்க வந்து ஒரு சிறந்த சமுதாயமா இருக்கிறீங்க, எப்ப சிறந்த சமுதாயமா இருக்கிறீர்கள் என்றால் அல்லாஹ்வுக்கு நீங்கள் இணை கற்பிக்காமல் இருந்தால் அப்படின்னு அவர் சொல்றாரு. அல்லாஹ்வுக்கு நாங்க இணை கற்பிக்கிறோமா, சுபஹானல்லாஹ் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நீங்க வந்து உங்களுடைய தோழர்கள் வந்து கௌபாவின் மீது சத்தியமாக வல்லாஹி கௌபா அப்படின்னு சொல்றாங்களே, வல் கௌபா அப்படின்னு சொல்றாங்களே, அது வந்து சிறுக்கு தானே, இணை வைப்பு தானே, அல்லாதவர்கள் மீது சத்தியம் செய்யக்கூடாது தானே, அல்லாவின் மீது தானே சத்தியம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத என்ன செய்யறாரு அந்த யூதா சொல்றாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இனிமே வந்து நீங்க சத்தியம் செய்வதாக இருந்தால் வல்லாஹி ரப்பில் கௌபா, கௌபாவின் இறைவன் மீது சத்தியமாக என்று சொல்லுங்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதே மாதிரி அல்லாஹ் நாடியதும் நீங்கள் நாடியதும் நடந்து விட்டது என்று சொல்றாங்களே உங்களுடைய தோழர்கள், அது வந்து உங்களை இணையாக்குறாங்கல்ல, அல்லாஹ்வோட இணையாக்கத்தானே செய்யறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல மாஷா அல்லாஹ் சிகுத்த சும்மா சிகுத்த அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. பிறகு என்று சொல்லுங்க, சேர்த்து சொல்லுங்க. அவங்க சொன்னது சஹாபாக்கள் சொல்லி கொண்டது மாஷா அல்லாஹு சிகுத்த என்று சொல்லி கொண்டிருந்தார்கள். நீங்க சும்மா சிகுத்த என்று சேர்த்து சொல்லுங்க என்று ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுக்குறாங்க. அவர் சொல்லக்கூடியதை அங்கீகரித்து கொண்டு இப்படி சொல்லி கொடுத்தாருங்கிற செய்தி வந்து சரியான செய்தியா இருக்குது. அப்ப வந்து நுணுக்கமான சில விஷயங்கள் என்ன செய்யாது தெரியாமல் இருக்கும், சுட்டி காட்டக்கூடிய நேரத்துல வந்து பளிச்சுண்டு விளங்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை தான் என்ன செஞ்சோம் ஆரம்பத்துல சொன்னோம். சகோதரர் பிஜே அதான் சொல்லிக்கிட்டு இருந்தார். இப்ப இதுல என்ன பஞ்சாயத்து அப்படின்ட்டா, இப்ப வந்து இந்த சலப்புகள் என்று சொல்லக்கூடியவங்க வந்து சூனியத்தை நம்புறாங்க, சூனியத்திற்கு தாக்கம் இருக்கிறது, சூனியத்தை வந்து முடக்க முடியும், சூனியத்தால மன பாதிப்பை ஏற்படுத்த முடியும், உளவியல் தாக்குதல் நடத்த முடியும், இப்படியெல்லாம் என்ன செய்யறாங்க சொல்றாங்க. அப்படி இல்லைங்க, அப்படி செய்ய முடியாதுங்க. சூனியத்திற்குன்னு எந்த ஒரு சக்தியும் கிடையாது, எந்த ஒரு ஆற்றலும் கிடையாது. எந்த ஒரு மனிதனும் எந்த ஒரு ஆயுதங்களும் இல்லாமல் என்னது நினைச்ச உடனே அப்படி மந்திரம் ஓதி மாயம் செஞ்சு செருப்பு மண்ணு மண்ணு கால் மண்ணு அது மண்ணு சிக்கு முடி சீப்பு இதுகளை வச்சுக்கிட்டு ஒருத்தரை முடைக்கிற முடியாது, பைத்தியக்காரனை ஆக்கிட முடியாது அப்படின்னு சொல்ல இல்லை, ரசூலுல்லாஹ் செய்யப்பட்டிருக்குது அப்படின்னு நம்புறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஹதீஸை வந்து பிஜேயும் மறுக்கிறாங்க, நம்மளும் மறுக்கிறோம். ரசுல்லாக்கு சூனியம் செய்யப்பட்டு ரசுல்லா 6 மாச காலம் என்ன செஞ்சாங்க, ஒரு மன அழுத்தத்திற்கு ஆளாகி இருந்தார்கள். செய்யாத செய்ததாகவும் மனைவியோட சேர்ந்துட்டு சேரவில்லை, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்தா இல்லையா, இது சரியான செய்தி இல்லை அப்படின்னு நம்ம மறுக்கிறோம். ஆனா இந்த ஹதீஸை வந்து பல பேர் நம்புறாங்க. அப்ப நம்பித்தானே புகாரில பதிவு பண்ணியிருக்கிறாங்க, முஸ்லீம்ல பதிவு பண்ணப்பட்டிருக்குது, இப்படி எல்லாம் என்ன செய்யறாங்க சொல்றாங்க. ஆனா இந்த ஹதீஸுக்கு மாற்றமாகவும் செய்திகள் வருது. அகமது போன்ற ஹதீஸ் நூல்ல சூனியத்தை யார் உண்மை என்று நம்புகிறான், அதுக்கு தாக்கம் இருக்குது, அதுக்கு பாதிப்பு ஏற்படுத்த முடியும், அந்த மாதிரியா உண்மை என்று யார் நம்புகிறார்களோ அவர்கள் சூனம் செல்ல மாட்டார்கள் அப்படிங்கிற செய்தியும் இருக்குது. இதே புகாரில வந்து சூனியத்திற்கு எந்த ஒரு ஆற்றலும் கிடையாது அப்படின்ட்டு வரக்கூடிய அந்த அஸ்மா அலி அல்லா, அஸ்மா பின் அபுபக்கர் அலி அல்லாஹ் அவங்க இருக்காங்களா இல்லையா, அஸ்மா அலி அல்லா அவங்க வந்து மதீனாவுக்கு வந்து என்ன செஞ்சாங்க, மக்காவுலேயே கரு உண்டாகி மதீனாவுக்கு வர்றாங்க. மதீனாவுல என்ன செய்றாங்க, குழந்தை பிறக்குது. ஆனா மதீனாவுல வந்து யூதர்கள் வந்து சூனியம் செய்து விட்டார்கள், இனிமேல் முஸ்லீம்கள் யாருக்கும் புள்ள பிறக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப சூனியத்திற்கு எந்த ஒரு ஆற்றலும் இல்லை, சக்தியும் இல்லைங்கிறத அல்லாஹ் அங்கேயே நிரூபிச்சு காட்டுறான். அப்ப இப்படியான சம்பவம் புகாரில் என்ன செய்யப்பட்டிருக்கு, பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி 7 பெரும் பாவங்கள்ல வந்து சூனியம் அப்படின்னு வருது. சூனியம் என்றால் சூனியம் செய்வது அல்லது சூனியத்திற்கு தாக்கம் இருக்குது என்று நம்புவது, இது ரெண்டுமே பெரும் பாவத்துல உள்ளது அப்படின்னு எல்லாம் தெளிவாத்தானே வருது. அப்படி எல்லாம் சொல்லக்கூடிய நேரத்துல இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நீங்க வந்து இங்க இருக்கக்கூடிய அந்த இமாம்களை, சூனியத்தை நம்பக்கூடிய இமாம்கள், சூனியத்துக்கு பாதிப்பு ஏற்படுத்த முடியும் என்று நம்பக்கூடிய இமாம்களை நீங்கள் பின்பற்றக்கூடாது, அவர்கள் பின்னாடி நின்று தொழக்கூடாது என்று சொன்னால் புகாரிக்கு இந்த நிலைமை எடுப்பீர்களா, முஸ்லீமுக்கு இந்த நிலைமை எடுப்பீர்கள், முஸ்லீம் இமாமுக்கு இந்த நிலைமை எடுப்பீர்களா அப்படிங்கிற ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. ஆனா நம்ம ஆரம்பத்துல என்ன சொன்னோம் அப்படின்னா, இந்த மாதிரியான சில நுணுக்கமான விஷயங்கள் நிறைய பேருக்கு தெரியாது. இன்னும் சொல்ல போனா புகாரி இமாம் இருக்காரா இல்லையா, அவருக்கு வந்து இந்த யூதர் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட சொன்ன விஷயம் அவருக்கு தெரியுமா, புகாரிக்கு தெரியுமான்னு தெரியாது. ஏன்னா புகாரில அந்த ஹதீஸ் இல்லை, புகாரில எந்த ஹதீஸ் இல்லையோ அந்த ஹதீஸ் புகாரி இமாமுக்கு தெரியாது. அப்போ வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நுணுக்கமான விஷயங்கள் அந்த யூதர் சொன்னதுக்கு அப்புறம் ஏற்றுக்கொண்டார்களா இல்லையா, அந்த விஷயம் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சொல்லி காட்டப்பட்டு அது மாதிரியாக விளக்கப்பட்டு எப்படிங்க ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதனால தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருந்து இல்லை இல்லை ரசூலுல்லாஹ்க்கு செய்யப்பட்டிருக்குது அப்படின்னு புகாரி இமாம் சொல்லி இருந்தால்தான் அப்ப இந்த பஞ்சாயத்தை வரும். அப்படி கிடையாது. அவங்க என்ன செய்றாங்க, இன்னும் சொல்ல போனா இந்த சூனியத்தை நம்புவது சிறுக்குன்னு நம்ம சொல்றோமா இல்லையா, இந்த வாதமே இப்ப இந்த நம்மளுடைய நூற்றாண்டு காலங்கள்ல தான் இந்த வாதமே எடுத்து வைக்கப்படுது. இதுக்கு முன்னாடியான அப்படியான சிறுக்கு, அவன் வந்து முஸ்ரிக் ஆயிட்டான், சூனியத்தை அவன் உண்மை என்று நம்புறான், அவன் முஸ்ரிக்கு அப்படியான ஒரு 10 வாக்களே கிடையாது. அப்ப இன்னைக்கு நம்ம தெளிவுபடுத்தியிருக்கிறோம், சூனியம்ங்கிற ஒரு மனிதன் வந்து இன்னொரு மனிதனுக்கு வந்து எந்த விதமான ஒரு ஆயுதமும் இல்லாமல், எந்த விதமான ஒரு உபகரணங்களும் இல்லாமல் எனது சூமந்திரகாளி அப்படிங்கிறது ஒன்றும் செய்ய முடியாது, மந்திரம் ஓதி மாயம் செஞ்சு எந்த ஒன்றையும் செய்ய முடியாதுங்கிறத இந்த காலத்துல தான் நம்ம அதிகமான மக்களுக்கு விளக்கி இருக்கிறோம். ஆனா இதுக்கு முந்தைய காலத்துல அதை அப்படி நம்பி இருந்தாங்க, சூனியம்டா ஒன்று இருக்கத்தான் செய்யுது, அது தாக்கத்தை ஏற்படுத்த முடியும், பாதிப்பை ஏற்படுத்த முடியும் அப்படின்ட்டு என்ன செஞ்சிருந்தாங்க, நம்பி இருந்தார்கள். அந்த நம்பிக்கை தான் எல்லாத்தையும் இருந்தது. அப்ப அவர்களுக்கு வந்து இந்த நுணுக்கமான விஷயங்கள், இந்த மாதிரியான செய்திகள்லாம் இவர்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டு இந்த மாதிரி சிறுக்கா வருது, இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும், இது சரி அப்படி என்று சொன்னதுக்கு அப்புறம் இல்லை இல்லை இப்படி இருக்கத்தான் செய்யுது அப்படி என்று வந்தாதான் அப்ப அங்க நிராகரிக்கிற ஒரு பண்பே வரும். அவர்கள் அப்படி நம்பலையே, எல்லாரும் எப்படி நம்பி இருந்தார்களோ சூனியத்திற்கு சில அறிஞர்கள் வந்து அதுக்கு எந்த ஒரு தாக்கமும் இல்லை பாதிப்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பொதுவாக போயிட்டாங்க. சில பேர் வந்து அதுக்கு இருக்கத்தான் செய்யுது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க கூட வந்து இது சம்பந்தமான ஒரு கல்வி எங்கேயோ இருக்குதுன்னு தான் சொல்லியிருக்காரு. அப்ப அப்படியான செய்தியெல்லாம் அப்ப அந்த மக்கள் இடத்துல அப்படி ஒரு நம்பிக்கை இருந்தது. அப்ப என்ன எல்லாத்துக்கும் அந்த செய்தி தெரியாத நுணுக்கமான சில விஷயங்களை வந்து எல்லாத்துக்கும் தெரியாது என்ற பொதுவான கான்செப்ட் தான் அதில் உள்ளது. ரெண்டாவது, இந்த கணவன் மனைவி பிரிவினை கூட வந்து அது சைத்தான் மூலமாக நடக்கிறது அப்படிங்கிறது தெளிவாக ஹதீஸ் விளக்குது. முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ் வந்து கடலின் நடுவே சிம்மாசனத்தை அமைத்துக் கொண்டு சைத்தான் தன்னுடைய படை பட்டாளங்களை எல்லாம் கூப்பிட்டு என்ன செய்வான், விசாரிப்பான். அப்ப வந்து நாங்கள் அந்த காரியங்கள் செஞ்சோம், இப்படி செஞ்சோம், அப்படி செஞ்சோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல அவங்கள வந்து பெரிய அளவுல ஒன்றும் சொல்ல மாட்டான். அப்ப ஒருத்தன் வந்து என்ன செய்வான், ஒரு சைத்தான் சொல்லுவான், நான் கணவன் மனைவியை பிரிச்சு விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லும்பொழுது நீ தான் நம்மளுடைய சரியான ஆளு அப்படியெல்லாம் செய்யக்கூடிய செய்திகள் வருது. அப்ப இந்த ஹாரூத் மாரூத் என்ற அந்த மனித சைத்தான்கள் வந்து இந்த மாதிரியான உள்ளத்துல சைத்தான்கள் ஊடுருவி அந்த மாதிரியான கணவன் மனைவி இடையில ஒரு குழப்பத்தை பிரச்சனையை உண்டாக்கிடலாம். அதுவும் அல்லா நாடினாலே தவிர வருது, எல்லாத்துக்கும் அப்படி ஏற்படாது. இது சம்பந்தமா யாரு சந்தேகம் ஊசலாட்டம் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறார்களோ அந்த மாதிரியானவர்களுக்கு தான் பிரிவோட ஏற்படுமே ஒழிய மற்றபடி ஒரு பிரிவு ஏற்படாது. அது சூனியம்ங்கிறது கிடையாது அப்படிங்கிறத சகோதரர் பிஜேன்னு சொல்றாரு, நம்மளும் அது சொல்றோம்னு வைங்க. அப்ப வந்து இந்த நுணுக்கமான சில விஷயங்கள் வந்து தெளிவுபடுத்தப்பட்டதுக்கு அப்புறமும் அவர்கள் நம்புவார்களே, ஆனா இல்ல சூனியம்ங்கிறது ஒன்று இருக்கத்தான் செய்யுது, அதனால பாதிப்பு ஏற்படுத்த முடியும், அதனால வந்து ஒரு கேடு உண்டாக்க முடியும், அதனால ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியும், உளவியல் தாக்குதல் உண்டாக்கி அவனை குழப்பத்திற்கு ஆளாக்க முடியும், வியாபாரத்தில் நஷ்டத்தை ஏற்படுத்த முடியும், முடக்க முடியும், இப்படியான ஒரு நம்பிக்கையை நம்புவார்களே ஆனால் அவர்கள் பின்னாடி எப்படி தொழுக முடியும்? இதை காட்டிக்கு ஒரு சிறுக்கு இல்லை தானே. எப்படி இறந்து போனவர்களை வந்து வழிபடுறாங்களா இல்லையா? அவர்களும் சில ஆதாரங்களை காட்டத்தானே செய்யறாங்க. அல்லாஹ் நாடியவர்களை செவியேற்க செய்கிறான் அப்படின்னு சொல்லத்தானே செய்யறாங்க. அப்ப அல்லாஹ் அப்படி அவுலியாக்களை செவியேற்க நம்ம நம்பவா செய்யறோம், அதை ஏற்றுக்கொள்ளவா செய்யறோம்? இல்லை தானே. அப்ப அப்படி நம்புறாங்கிறதுக்கு அந்த தர்கால போய் வணங்கக்கூடியவன், தர்கால கபரை முட்டக்கூடியவன் அவன் முன்னாடி நம்ம தொழுவோமான தொழுவ மாட்டோம். ஏன்? அவன் அந்த ஆதாரத்தை காட்டத்தான் செய்யறான். இந்த குர்ஆன்ல அல்லாஹ் நாடியவர்கள் செவியேற்க செய்வான் அப்படின்னு இருக்கத்தானே செய்யுது. செருப்பின் ஓசையை கேட்டார்கள் இருக்கத்தானே செய்யுது. அதே மாதிரி பாலுங்கிணத்துல தூக்கி போட்டதுக்கு அப்புறம் செவியேற்றார்கள் வரத்தானே செய்யுது. இப்படியான செய்தி வாதங்களை தானே வைக்கிறான். அது தவறுங்கிறத நம்ம விளக்கத்தானே செய்யறோம். அப்ப இந்த அடிப்படையில தான் இந்த புகாரியா இருக்கட்டும் முஸ்லீமா இருக்கட்டும் அவர்களுக்கு இது சம்பந்தமாக அந்த சிகிறு சம்பந்தமாக சூனியம் சம்பந்தமாக அது இணை வைத்தல் என்பது சம்பந்தமாக தெளிவுபடுத்தப்பட்டு அவர்களுடைய அறிஞர்களோ அல்லது அவர்களோ யாரோ தெளிவுபடுத்தப்பட்டு கிடையாது, சூனியம்ங்கிறது சிறுக்கு கிடையாது, அது உண்மைதான் அப்படி என்று புகாரி சொல்லியிருக்கிறாரா?
முஸ்லீம் சொல்லியிருக்கிறாங்களா? அல்லது அதுக்கு அந்த அறிவிப்பாளர் சம்பந்தமா சொல்றாரா இல்லையா? சகோதரர் பிஜே வந்து புகாரில் வரக்கூடிய அறிவிப்பாளர் புகாரி அறிவிக்கிறாரு, மூசா அறிவிக்கிறாரு, ஈசா அறிவிக்கிறாரு, அப்புறம் வந்து ஹிசாம் அறிவிக்கிறாரு, உருவா அறிவிக்கிறாரு, ஐசா அறிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரா இல்லையா? அப்ப அந்த சம்பவத்துல இவர்களுக்கு எல்லாத்துக்கும் அது சம்பந்தமாக விளக்கப்பட்டதா? இல்ல தானே. அந்த ஹதீஸை பொய்ன்னு சொல்றீங்க நீங்க, அது சரியில்லை, ரசூலுல்லாஹ்க்கு சூனியம் செய்ய முடியாது, அல்லாவே குர்ஆன்ல சொல்றான், குர்ஆனுக்கு மாற்றமா இருக்குன்னு அது செய்தி கொண்டு வரமா இல்லையா? அந்த சூனியம் செய்யப்பட்ட இன் தத்தபியூன இல்லா ரஜுலம் மசூரா, சூனியம் செய்யப்பட்ட மனிதரைத்தான் நீங்கள் பின்பற்றுகிறீர்கள் என்று அநியாயக்காரன் சொன்னான்னு சொல்றோமே. அப்ப வந்து இந்த கான்செப்ட் அடிப்படையில புகாரில் வரக்கூடிய ஹதீஸ், இந்த சூனியம் சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீஸை நம்ம மறுத்துடுறோம், அந்த ஹதீஸ் நம்ம மறுத்துடுறோம். ஆனால் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் என்ன ஏற்றுக்கொண்டார்? ரசூலுல்லாஹ்க்கு சூனியம் செய்யப்பட்டது, தாக்கம் ஏற்படுத்தப்பட்டது, அதனால பாதிப்பு உண்டானது அப்படின்னு ஹதீஸ்ல இருக்கிறதுனால நம்புறோம்னு சொல்றாங்க. அப்படி செய்ய முடியாதுங்க. சூனியத்தால ஒருத்தனுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்த முடியாது, அது சிறுக்குங்க, அது அப்படி நம்பவே கூடாது. ஏண்டா சூனியத்தை உண்மை என்று நம்புவன் சொர்க்கம் செல்ல மாட்டான்னு இருக்கிறது. அது மாதிரி 7 பெரும் பாவங்கள்ல சூனியம் என்று இருக்கிறது. அதுக்கு எந்த ஒரு எப்படி இறைவனுக்கு இணை வைக்க கூடாது, இணை வைப்பது பெரும் பாவம் என்று இருக்கிறதோ, இணை வைக்கிற இறைவனுக்கு சமமா ஏதாவது இருக்குதா? இறைவனுடைய ஆற்றல் பொருந்திய உலகத்துல ஏதாவது ஒரு பொருள் இருக்குதா? அப்ப கற்பனையாகத்தானே ஒருத்தன் அல்லாஹ்க்கு சமமாக்குறான். அது எப்படி இணை வைக்கிறோம்னு சொல்றோமோ, இல்லாத ஒரு விஷயத்தை வைத்துக் கொண்டு இதுக்கு பாதிப்பு ஏற்படுத்த முடியும், இதுக்கு தாக்கத்தை ஏற்படுத்த முடியும், இதனால வந்து மனுஷனை வந்து உளவியல் ரீதியான தாக்குதலை உண்டாக்க முடியும் என்று நம்புவது சிறுக்கு தானே. அப்ப இந்த மாதிரியாக நுணுக்கமான விஷயங்கள் வந்து இதற்கு முந்தைய காலங்களில் விளக்கப்பட்டதா, சொல்லப்பட்டதா? இல்லை. இதே வந்து மக்கா இமாம் சம்பந்தமாக சொல்லக்கூடிய நேரத்தில் இதே பிஜே என்ன சொன்னாரு, மக்கா இமாம்களுக்கு இந்த மாதிரியாக எடுத்து சொல்லப்பட்டு விளக்கப்பட்டு அப்புறமும் அதுல உறுதியாக பிடிவாதமாக இருந்தால் நீங்க தனியாக தான் தொழுகணும்னு சொன்னாரு. சொன்னாரா இல்லையா? அப்ப இது சம்பந்தமாக விளக்கப்படவில்லை என்றால் அவர்கள் நம்பிக்கை என்னது, ஏதோ ஹதீஸ்ல இருக்கத்தான் செய்யுது அப்படிங்கிற ஒரு கணக்குல போயிடும். ஹதீஸ்ல வருது, அதனால ரசூலுல்லாஹ்க்கு செஞ்சிருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். அந்த மாதிரி இருந்தா தான் பின்பற்றலாம். இப்போ ஒருவருக்கு சூனியம் சம்பந்தமாக நம்ம சொல்லக்கூடிய விளக்கங்கள் தெரியல, அது சூனியம் சம்பந்தமா நம்ம என்ன சொல்றோம்ங்கிறது அவருக்கு புரியல, இது இந்த மாதிரி சிறுக்கா வருது, சிறுக்கா இருக்குது, இது ரசூலுல்லாஹ்க்கு செய்ய முடியாது, யாருக்கும் செய்ய முடியாது அப்படிங்கிற விஷயங்கள் அவருக்கு சேர்க்கப்படலை. அப்படியாக இல்லாம அந்த ஹதீஸை நம்புறாரு, அந்த குர்ஆன் வசனத்தை இவர் அவர் நம்புற மாதிரி நம்புறாரு. அப்படி என்று இருந்தால் பிரச்சனை கிடையாது, பின்னாடி தொழுகலாம். இது எல்லாம் தெளிவுபடுத்தப்பட்டதுக்கு அப்புறமும் விளக்கப்பட்டதுக்கு அப்புறமும் அவர் அதே நிலைப்பாட்டில் இருப்பாரேயானால் அப்ப அவர் என்ன செய்யறாரு, அவர் கொண்ட கொள்கையில் அவர் உறுதியா இருக்கிறார். அவர் அதுல உறுதியா இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம எப்படி அதை ஏற்றுக்கொள்ள முடியும்? இந்த மாதிரியான விஷயங்கள் புகாரிக்கோ முஸ்லீமுக்கோ மற்ற இமாம்களுக்கோ இது தெளிவுபடுத்தப்பட்டதா? அந்த காலங்கள் இது சம்பந்தமாக வாத பிரதிவாதங்கள் இந்த மாதிரியாக இன்றைக்கு நம்ம எடுத்து வைத்த மாதிரி, நீங்கள் எடுத்து வைத்த மாதிரியான வாத பிரதிவாதங்கள் அந்த காலங்களில் எடுத்து வைக்கப்பட்டு அவர்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டதா? இல்லை தானே. அப்ப இது விளங்கி கொள்ளக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இதுல புகாரி முஸ்லீம்களை கொண்டு வந்து கோர்க்கிறதுல என்ன அவசியமே கிடையாது. இன்னைக்கு நம்ம சூனியம் சம்பந்தமாக தெளிவான வாதங்களை வைக்கிறோம், தெளிவான செய்திகளை வைக்கிறோம். அது நுணுக்கமான சில விஷயங்கள் அறியப்படாமல் இருந்தது, அது தெளிவுபடுத்தி இருக்கிறோம். அப்படி தெளிவுபடுத்தினதுக்கு அப்புறம் அதுல உறுதியாக இருப்பார்களே ஆனால் அவர்களை பின்பற்ற முடியாது, அவர்களை பின்பற்றி தொழக்கூடாது என்பதுதான சரியான நிலைப்பாடா இருக்கு அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ளணும்.